Nagapattinam மாவட்ட கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்கம் மற்றும் கிறிஸ்தவ ஊழியர் ஐக்கியம் சார்பில் சமத்துவ கிறிஸ்துமஸ் பெருவிழா கொண்டாடப்பட்டது. கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்கத்தின் தலைவர் இனிகோ இருதயராஜ் தலைமையில் நடைபெற்ற விழாவில் nagapattinam நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் மற்றும் இந்து, முஸ்லிம் உள்ளிட்ட அனைத்து மத தலைவர்கள் கலந்து கொண்டனர். அனைவரும் இணைந்து கிறிஸ்துமஸ் விழாவை வேற்றுமையில் ஒற்றுமை காக்கும் விழாவாக கொண்டாடும் விதமாக கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
We wish you a Merry to you and your kin. We wish you a Merry Christmas and a Happy New Year. Bring us a figgy pudding, oh, bring us a figgy pudding to you and your kin. We wish you, we won't stop until we get some. We won't stop until we get some. We won't stop until we get here. Good tidings we bring to you and your kin. We wish you a Merry Christmas.
எனது தலைவர், என்னை நாங்கள் வணங்குகின்ற ஒரு மதத்தினுடைய தலைவர், எங்களை உருவாக்கிய தலைவர் இறைமகன் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளை சொல்ல முடிகிறதா என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த வட மாநிலங்களிலே இல்லை. இப்படி நாம் கிறிஸ்துமஸ் விழாவை nagapattinam மைய இடத்திலே கூட்டம் போட்டு அனைத்து மத தலைவர்களோடு, அனைத்து சமுதாயத்தினுடைய தலைவர்களோடு இணைந்து எங்களுடைய இறைமகன் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி பிறக்கிறார் என்று ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நாம் செய்கிறோமே, இதுதான் சுதந்திரம், இதுதான் ஜனநாயகம். இந்த ஜனநாயகத்தை காத்து வருபவர் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள். இந்த சுதந்திரம், இந்தியா நமக்கு கொடுத்திருக்கிற சுதந்திரம் எல்லா மாநிலங்களிலும் இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. நினைத்து பாருங்கள், கிறிஸ்தவத்தை மேன்மையை உலகமெங்கும் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொல்லுகிறது நம்முடைய வேதாகமம். அதற்கான மத சுதந்திரத்தை தருகிறது இந்திய அரசியலமைப்பு சட்டம். ஆனால் அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் எனக்கு கொடுத்திருக்கிற உரிமைகளை நான் இந்தியாவிலே செய்ய முடிகிறதா என்று செய்து பார்த்தோம் என்று சொன்னால் இல்லை. அன்பு தோழர்களே, இங்கு ஆய்வு செய்து கல்லறை தோட்டங்கள் இருக்கிறதா, கிறிஸ்தவ மக்களுக்கு என்ன தேவைகள் இருக்கிறது என்பதை ஆய்வு செய்து எனக்கு ரிப்போர்ட் செய்யுங்கன்னு சொன்னாங்க. போய் சென்னதன் விளைவாக 11 மாவட்டங்களிலே இன்றைக்கு 2 ஏக்கர் 3 ஏக்கர் என்று கல்லறை தோட்டம் தந்து கொண்டிருக்கிறோம். அதுவும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கையாலே, உங்களுடைய பொற்கரங்களாலே நீங்கள் கொடுங்கள் என்று சொல்லி நீங்க 11 மாவட்டங்களில, இன்னும் பல மாவட்டங்கள்ல கல்லறை ரெடி ஆகிட்டு இருக்கு. 11 மாவட்டங்கள்ல கல்லறை கொடுத்திருக்கோம்.
ஒன்றிய அரசு காசு தந்தா நான் இன்னும் எல்லாத்துக்கும் செஞ்சுறேன், ஒவ்வொரு காசையும் பிடிச்சி வச்சுக்கிறான், இருந்தாலும் நான் பண்றோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலை உணவு திட்டத்தை நம்முடைய அரசு தமிழ் வழி கல்வி, அதுவும் சிறுபான்மையினர் நடத்துகின்ற அந்த பள்ளிகளுக்கும் தந்தவர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அதே மாதிரி தான் கேட்டோம், 1000 ரூபாய் திட்டம், புதுமை பெண் திட்டம், 6ஆம் கிளாஸ்ல இருந்து 12ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிற பிள்ளைங்களுக்கு அரசு பள்ளியில படிச்சா காலேஜ் போறப்ப 1000 ரூபாய் தரேன்னு சொல்றீங்களே, அதே மாதிரி எங்களுக்கும் எங்க பிள்ளை எங்க சிறுபான்மையினர் நடத்துகின்ற ஃபாதர்ஸ் சிஸ்டர்ஸ் இஸ்லாமியர்கள் நடத்துகின்ற சிறுபான்மையினர் நடத்துகின்ற அந்த பள்ளிகளுக்கும் சேர்த்து கொடுங்கன்னு கேட்டோம். அதையும் தந்தவர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி.